நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையே ஒரு பயணம் தாங்க. அந்த பயணத்துல நல்லவங்க நம்ம கூட வருவாங்க, இல்லை கெட்டவங்க கூட வருவாங்க. யாரையாவது நாம நம்பி இருந்தால்தான் அவங்க மூலமா நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். யாருடைய கையவாவது ஏந்தி நின்றா தான் ஏமாற்றம் நமக்கு மிஞ்சும். ஸோ அப்படி யாரையுமே எப்பொழுதுமே கையேந்தி நிற்காமல் தன்னிச்சையாக தனக்குண்டான தைரியம், தனக்குண்டான தன்னம்பிக்கை என்று தனித்துவமாக வாழக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களே, அதனால தான் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி என்பது உங்க கூடவே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு 2024ஆம் வருடம் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணமாக இருக்க போகிறது. ஸோ உங்களுடைய பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்க்கை பலன்கள் எப்படி இருக்கும் மற்றும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் யார், எதிரிகள் யார், துரோகிகள் யார் என்ற பல பதிவுகள் பதிவிட்டு இருக்கிறோம். பார்க்கலைனா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த 5 விஷயத்தை கவனித்தால் அதிர்ஷ்டம் நிச்சயம். ஆட்டம் உங்களுடைய கையில். இனி இரவும் பகலும் வேற மாதிரியாக இருக்கும் இந்த 2024. முதல்ல இந்த சிம்ம ராசி காலபுருஷத்தப்படி மேச ராசியிலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது 5ஆம் வீடாக வரக்கூடியது சிம்ம ராசி. பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்வார்கள். நவகிரகத்துக்கு தலைவன் தான் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். இந்த சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திர நட்சத்திரங்கள் இருக்குதுங்க. ஸோ இந்த 3 நட்சத்திரங்களையும் உள்ளடக்கியது இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில மக நட்சத்திரம் கேது பகவானுக்குரிய உரியது, பூர நட்சத்திரம் சுக்கிர பகவானுக்குரியது, உத்திர நட்சத்திரம் சூரிய பகவானுக்கு உரியது. ஸோ கேது, சுக்கிரன், சூரியன் இந்த 3 கிரகங்களுமே மிகப்பெரிய கிரகங்கள். ஸோ அதனுடைய அடிப்படையில் உங்களுக்குரிய இயற்கையான ஒரு தன்மை, ஆளுமை, மற்றவர்களை ஈஸியாக கவரக்கூடிய ஒரு தன்மை, நளினம் மற்றும் ஈஸியாக எந்த ஒரு கலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கற்றுக்கொள்ளக்கூடிய திறமை, இவை அனைத்தும் உங்களுக்கு இயற்கையாக இருக்கும். வேதாந்தம், ஞானம், தெளிவு போன்ற விஷயங்கள் உங்களிடத்துல இருக்கும். ஸோ மிகப்பெரிய தெய்வங்களை தான் நீங்க வழிபாடு பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த 2024 முதல்ல உங்கள் ராசிநாதன் 5ஆம் வீட்டுல எடுத்த உடனே அமர்ந்திருக்கிறார். ஸோ மார்கழி மாதம். ஸோ உங்களுடைய ராசிநாதன் தனுசு ராசியில செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். ஸோ ஆட்டம் உங்களுடைய கையில், ஆரம்பமே அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. அரசு வேலைக்குண்டான வாய்ப்பு, தந்தை வழி சொத்துக்கள் மற்றும் நீங்கள் முதலாளி ஆகக்கூடிய தன்மைகள், உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க அடிபணியாதவர்கள் கூட இப்பொழுது அடிபணிவார்கள்.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுலாம் கிடைக்க போகுது. புதிய தலைமை பொறுப்பு, பதவி வாய்ப்பு என அனைத்தும் உங்களை தேடி வரப்போகிறது இந்த ஒரு தருணத்தில். ஸோ இந்த ஒரு தருணத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை. ஏன்னா செவ்வாயும் அங்கே இருக்கிறார். ஸோ வாய்ப்புகளை பெறுகின்ற விஷயத்தில் அவசரமும் வேகமும் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்க. மற்றபடி 5இல் சூரியன் இருக்கின்ற பொழுது உங்களுடைய எண்ணத்திற்கேற்றபடி பல விஷயங்கள் நடக்க போகிறது. அதுல நான் முதல்ல சொன்ன மாதிரி அரசு வேலை சம்பந்தமான விஷயங்கள், அரசாங்க விஷயத்துல உங்களுக்கு நீங்க நினைச்சபடி சில காரியங்கள் நடக்க போகுது. சொந்த தொழில் தொடங்குவதற்கு யோகமான ஒரு வருடமாக இந்த 2024 இருக்க போகிறது. தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகள்கிட்ட நீங்க எதிர்பார்த்தது நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மேலதிகாரிகள், உயர் அதிகாரிகளுடைய பேச்சுக்கள், அதாவது அவர்களோட உங்களுடைய பேச்சுக்களை கேட்பாங்க. அந்த ஒரு தருணமாக உங்களுக்கு இருக்கும் இந்த 2024. மேலும் நண்பர்களே, கவனிக்கப்பட வேண்டிய 5 விஷயங்கள் எவை, அதை ஒன்னொன்னா பார்த்துருவோம். முதல்ல உங்களுடைய சிம்ம ராசிக்கு 2இல் கேது பகவான் இருக்கிறார். வாக்கு ஸ்தானத்தில் இருக்கிறார். வாக்கில் கவனம் தேவை. ஸோ ஒரு வாக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி, ஒரு வாக்குறுதியை கொடுக்கறதுக்கு முன்னாடி 1க்கு 2 தடவை யோசிச்சு பார்த்துங்க அந்த 2024. சரிங்களா? ஸோ அவசரப்பட்டு கோபத்தினாலோ ஒரு கௌரவத்திற்காகவோ வாய் வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். ஸோ வாக்கு கொடுக்கும்போது சரி, மற்றவங்களுக்காக கேரண்டி கையெழுத்து போடும்போது சரி, கொஞ்சம் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தோட கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். இரண்டாவது, 7ல சனிவான் இருக்கிறார். வாழ்க்கை துணை விஷயத்தில் கவனம் தேவை. ஸோ வாழ்க்கை துணை சரியான வழியில போறாங்களா, சில தவறுகள் பண்றாங்களாங்கிறத கண்காணிக்க வேண்டும். திருமணம் ஆகாத சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் நிச்சயமானவர்கள் கைகூடும் இந்த 2024ல, அதுல எந்த மாற்றம் இல்லை. அதே போல வாழ்க்கை துணை உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அவருடைய ஹெல்த் லெவலையும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ மூன்றாவது விஷயம், 8இல் ராகுவான் இருக்கிறார். மறைமுகமான வேலை தொழில் மூலமாக எதிர்பார்க்காத பண லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ இந்த ஒரு ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் போன்ற விஷயத்துல, கிரிப்டோ கரன்சி போன்ற விஷயங்கள், வெளிநாட்டு பணம், வேறு மொழி பேசக்கூடியவர் வேறு மருத்துவர் மூலமாக வேற ஒரு தொழிலோ வேலையோ அமைஞ்சு அது மாதிரி பண வருவாய் வர்றது, ஸோ குறுக்கு வழியில் பணம் வருவது போன்ற நிலைப்பாடுகள் உங்களுக்கு உருவாகலாம். ஆனால் அப்படி வருகின்ற பொழுது கொஞ்சம் கவனம் தேவைங்க. கவனம் சிதறினால் மிகப்பெரிய பாதகத்தில் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். ஸோ 8ல ராகு இருக்கும் பொழுது இப்படி கள்ளப்பணம், சில இல்லீகல் மூலமாக பணம் வர்றதுக்கு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். ஆனா அதுல கவனத்தோடு நீங்க இல்லாவிட்டால் மிகப்பெரிய விளைவை சந்திப்பீர்கள். ஸோ இதுலையும் கவனத்தோடு இருந்துக்கணும். நான்காவது, குரு பகவான் உங்களுடைய சிம்மத்திற்கு 9ஆம் வீட்டுல மேஷத்துல இருக்கிறாரு. ஏப்ரல் இறுதி வரை அங்கதான் இருப்பாரு. ஏப்ரலுக்கு அப்புறம் 10ஆம் வீட்டுக்கு பேச்சு அடைகிறார். ஸோ ஏப்ரலுக்கு பின்பாக மே மாதம் முதல் 10ஆம் வீட்டில் குருவானுடைய பயணம் இருக்க போகுது. ஸோ 10 என்பது பதவிஸ்தானம், கர்மஸ்தானம். அப்படி இருக்கின்ற பொழுது ஸோ புதிய தொழில் தொடங்கும் போது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. பெரிய லாபம் பேராசைப்பட்டு விடாதீர்கள். பதவிக்காக மற்றவர்களை நம்பி இருப்பது, அந்த ஒரு காரியத்தை நம்பி செஞ்சிடாதீங்க. வெறும் வாக்குறுதியை நம்பி செஞ்சிடாதீங்க. ஸோ எதையுமே ஒரு லீகலாக செய்யுங்க பதவிக்காக. வேலை வாய்ப்பும் உங்களுக்கு அப்படித்தாங்க. ஸோ புதிய தொழில் தொடங்குபவர்கள் அதில் வந்து கொஞ்சம் கவனத்தோடு தொடங்குறது உங்களுக்கு நல்லது ஏப்ரலுக்கு அப்புறம்.
ஸோ இந்த 4 விஷயங்கள். மேற்கொண்டு ஐந்தாவது விஷயம் இடமாற்றம். எதிர்பாராத பயணங்கள், எதிர்பாராத இடமாற்றம். ஒரு விஷயத்துல பிரச்சனை இருக்குது, ஒரு கம்பெனியில பிரச்சனை இருக்குது, ஒரு வேலையில பிரச்சனை இருக்குது, நான் இடமாற்றம் செய்ய போறேன் அப்படின்னா அந்த இடமாற்றம் தேவையில்லாத பொருளாதார சிக்கல்களை உங்களுக்கு இழுத்து வரலாம். ஸோ அதுல கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை. ஸோ இந்த 5 விஷயத்தில் நீங்கள் கவனத்தோடு இருந்துவிட்டால் இந்த 2024ஆம் வருடம் உங்களுக்கு உண்டான வருடமாக இருக்கும். சரிங்களா? இதுல மேலும் நன்மைகள் என்னென்ன அதையும் பார்க்கணும் இல்லையா? அப்படி பார்க்கின்ற பொழுது சிம்ம ராசிக்கு 4ஆம் வீட்டில் சுக்கிரனும் புதனும் அணிந்து அமர்ந்திருக்கிறார்கள். அதனால இந்த வருஷம் புதிய வண்டி வாகனம் வாங்குறது, புதிய ஒரு கல்வி முறை படிக்க போறது போன்ற நிலைப்பாடுகள் உருவாகும். படிக்கின்ற மாணவர்களுக்கு சூப்பரான வருஷம் இந்த வருஷம். ஏன்னா படிப்புல ஜெயிச்சு காட்டிடுவீங்க, வைத்த அரியர்ஸை சரி பண்ணிடுவீங்க, நீங்க ஆசைப்பட்ட படிப்பை படிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். ஸோ சுக்கிரனும் புதன் 4ல இருக்கிறனால இந்த அமைப்பு உங்களுக்கு உருவாகுது. 5ல செவ்வாய் சூரியன் இருக்கின்ற பொழுது இடம் ரீதியாக இருக்கக்கூடிய சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் தீரும். மங்களக்காரகன் செவ்வாய் 5ல இருக்கிறனால சிம்மராசியில் பிறந்த பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்தில் கணவர் வீட்டு வழிகள் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். 7ல சனிவான் இருக்கிறனால திருமணம் நிச்சயமானவர்கள் நடந்தே தீரும். வாழ்க்கை துணைக்கு ஒரு உத்தியோகம் அமையும் இந்த வருடத்துல. 8ல ராகுவான் இருக்கிறனால மறைமுக பண வரவு கிடைக்கும். அதே நேரத்துல தாத்தா அல்லது தாத்தா வழி உறவுகள் விஷயத்துல அவங்களுடைய ஆயுள் அல்லது அவங்களுடைய உடல்நிலை பிரச்சனை கொஞ்சம் கவனம் தேவை. மேலும் 9ல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்துல மிகுந்த நன்மைகளை கொடுக்கிறார் ஏப்ரல் வர. ஸோ ஏப்ரல் வரை குருவுடைய பார்வையும் உங்கள் மீது விழுகிறது. அதனால தவறாமல் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ஏற்படும். மிகப்பெரிய நோய் இருந்தாலும் சரி, வர்ற கணக்கில் ஒரு பிரச்சனைகளை நீங்க ஆட்பட்டு இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக குறைபாடுகளை தைரியமாக சர்ஜரி, ஆபரேஷன், மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளலாம் ஏப்ரல் முடிவதற்கு முன்பாக. ஸோ அந்த பிரச்சனை அடியோடு முறியடிக்கப்படும். சரிங்களா? அதுக்கு பிறகு குருவோடைய பெயர்ச்சி 10ஆம் வீட்டுக்கு போறதுனால புதிய தொழில் தொடங்குவதில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பேராசைப்பட்டு விட வேண்டாம். தொழில் வாய்ப்புகள் தானா வந்து சேரும், அதை பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. லைஃப் பார்ட்னரே, வாழ்க்கை துணையே நீங்க வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக சேர்த்துக்கிற போது மிகப்பெரிய யோகங்கள் உண்டு. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாங்க. 2ல கேதுவான் இருக்கனால மருத்துவத்துறை சம்பந்தமான படிப்பு, ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தனவருவாயாக உங்களுக்கு இருக்கும் இந்த 2024. ஸோ ஆக மொத்தத்துல இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் இந்த 2024இல் வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் என்றால் கண்டிப்பா தனித்துவமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை, அதுவும் பழனி சென்று முருகப்பெருமானை வணங்குகின்ற பொழுது மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும். குறிப்பாக பங்குனி உத்தரத்தன்று முருகப்பெருமானுக்கு நீங்கள் கண்டிப்பான முறையில் பஞ்சாமிர்த அபிஷேகம் மற்றும் தேன் அபிஷேகம் செய்துவிட்டு வர நீங்கள் கேட்ட செல்வம் உடனே கிடைக்கும். சரிங்களா? ஸோ நல்லது, நாம் இன்றைய பதில் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பலன பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்க. இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல்ன்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணிருங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.